வணக்கம் நண்பர்களே. இந்தியாவில் பார்த்தோம் அப்படின்னா ஃபுல் சைஸ் எஸ்யூவி செக்மெண்ட்டில் தொடர்ந்து ஆதிக்கம் செலுத்திட்டு இருக்கக்கூடிய டொயோட்டா நிறுவனத்தில் இருக்கக்கூடிய ஃபார்ச்சுனர் காருக்கு போட்டியாக கியா நிறுவனம் ஒரு முக்கியமான காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. அது என்ன கார் அப்படிங்கிறத பற்றியும், அதே மாதிரி டொயோட்டா அப்படின்னு சொன்னாலே எல்லாத்துக்கும் ஞாபகத்துக்கு வர்றது இன்னோவா தான். இன்னோவா தான் அதிகமாக வந்து விற்பனை ஆகும் மாதம் மாதம். இப்போ இன்னோவா காரையே பீட் பண்ணுற மாதிரி ஒரு முக்கியமான கார் வந்து சேல்ஸில் டாப்பில் வந்து போயிட்டுருக்கு. அது என்ன கார் அப்படிங்கிறத பற்றியும், எம்ஜி நிறுவனம் ஹெக்டர் காரில் இப்போ வந்து ஃபேஸ் லிஃப்ட் அப்டேட் வந்து கொடுக்க போகிறாங்க. என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சேஞ்ச் ஆகுது அப்படிங்கிறத பற்றியும், ஃபைனலாக mahindra நிறுவனம் XEV 9S காரை இந்த மாதம் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. விற்பனைக்கு வரப்போகிற அந்த 9S காரில் சில ஃபீச்சர்ஸ் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி டீசர்லாம் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. என்னென்ன மாதிரி ஃபீச்சர்ஸ் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் அப்டேட் பார்த்தோம் அப்படின்னா, இந்த ஒரு ஃபுல் சைஸ் எஸ்யூவி செக்மெண்ட்டு அதுலேயும் 35லேருந்து 45 லட்சம் ரூபாய் விலையில் தொடர்ந்து ஆதிக்கம் செலுத்திட்டு இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு கார் தான் ஃபார்ச்சுனர். அந்த ஃபார்ச்சுனர் காருக்கு போட்டியாக பார்த்தீங்கன்னா கியா நிறுவனம் வந்து சொரண்டோ அப்படிங்கிற ஒரு காரை வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இந்த காரை பற்றி சொல்லணும்னா இது வந்து ஃபார்ச்சுனருக்கு மட்டும் இல்லை, ஸ்கார்பியோ மாதிரியான கார்களுக்கும் போட்டியாக தான் இந்தியாவில் வந்து விற்பனைக்கு வருது. டைமென்ஷன் அடிப்படையில் எடுத்துக்கிட்டோன்னா 4.8 மீட்டர் லென்த்து வரும், 1.9 மீட்டர் வித்து வரும், 1.7 மீட்டர் ஹைட்டு வரும், 2.8 மீட்டர் வீல் பேஸ் வந்துடும். டேரெக்டாக வந்து ஃபார்ச்சுனர் காருக்கு போட்டியாக தான் இருக்குது டைமென்ஷன்லாம் பார்க்குறப்ப. அதே மாதிரி மெக்கானிக்கலாக எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டு இன்ஜின் ஆப்ஷன் வந்து கொடுக்குறாங்க. 1.6 லிட்டர் பெட்ரோல் இன்ஜின் கொடுக்குறாங்க. இந்த இன்ஜின் அதிகபட்சம் 261 பிரேக் ஹார்ஸ் பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். 6 ஸ்பீட் ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் வந்து தராங்க. அடிஷ்னலாக பார்த்தோம்னா 2.2 லிட்டரில் டீசல் இன்ஜின் ஆப்ஷனும் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. அதுவே இன்னொரு புறம் நம்ம வந்து ஃபார்ச்சுனர் எடுத்துக்கிட்டோம்னா அந்த கார் வந்து 201 பிரேக் ஹார்ஸ் பவர் தான் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். அந்த வகையில் ஒரு 60 ஹார்ஸ் பவர் பார்த்தீங்கன்னா வரப்போகிற சொரண்டோ அப்படிங்கிற கார் வந்து அதிகமாக வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. இந்த காரோட டிசைன் பற்றி சொல்லணும் அப்படின்னா கியா நிறுவனம் அவங்களுக்கே இருக்கக்கூடிய அந்த ஒரு ஸ்பெஷலான டைகர் நோஸ் கிரில் செட்டப் வந்து கொடுக்குறாங்க. எல்இடி லைட்டிங் வந்து கொடுக்குறாங்க. டிஆர்எல் செட்டப் ஃப்ரண்ட்டில் வந்து வெர்டிக்கலாக வந்து வருது. அதுமாதிரி ரியரில் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து செப்பரேட் ஆகி வர மாதிரி டெயில் லைட் வந்து கொடுக்குறாங்க. 19 இன்ச்சு அப்படி இல்லைனா 20 இன்ச்சில் அலாய் வீல்ஸ் வந்து ஃபாரின் மார்க்கெட்டில் விற்பனையில் இருக்குது. நம்ம இந்தியாவுக்கு விற்பனைக்கு வரும்போது அநேகமாக 19 இன்ச்சில் விற்பனைக்கு வருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. டைமண்ட் கட் அலாய் வீல்ஸ் கொடுக்குறாங்க. அதுவுமே டுவல் டோன் ஃபினிஷில் வர மாதிரி வந்து தராங்க. பாக்ஸி டைப்பில் அப்ரைட்டான ஒரு ஸ்டாண்ட்ஸில் தான் இந்த கார் வந்து இருக்குது. அதே மாதிரி வந்து பானட் வந்து ஒரு ரைஸ்டு பொசிஷனில் தான் வந்து கொடுக்குறாங்க. ஃப்ளாட்டான டெயில் கேட் வந்து தராங்க. உள்ளே வந்து இன்டீரியராக ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா பனரோமிக் கர்வ்டு டிஸ்பிளே செட்டப் வந்து கொடுக்குறாங்க. டுவல் ஸ்க்ரீன் 12.3 இன்ச்சில் வந்து கொடுக்குறாங்க. ஒன்று வந்து இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டர், இன்னொன்று வந்து இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம். இதை தாண்டி 12 speaker Bose premium sound system வந்து கொடுக்குறாங்க. ஒயர்லெஸ் சார்ஜிங் பேட் வசதி வந்து இருக்குது. மல்டிபிள் USB-C board வந்து கொடுக்குறாங்க.
Touch based climate control panel வந்து கொடுக்குறாங்க. அதேமாதிரி ரோட்ரி டைல்ஸ் வந்து கொடுக்குறாங்க. வால்யூம் நம்ம சேஞ்ச் பண்ணலாம். ஃபேன் ஸ்பீட் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு ரோட்ரி டைல்ஸ் வந்து கொடுக்குறாங்க. Multi zone automatic climate control வசதி இருக்குது. ஆம்பியன் லைட்டிங், பனரோமிக் சன்ரூஃப் இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் வந்து இருக்குது. இதை தாண்டி நமக்கு ஸ்டாண்டர்டாகவே பார்த்தீங்கன்னா மல்டிபிள் ஏர்பேக்ஸ் வந்துடும். லெவல் 2 அடாஸ் டெக்னாலஜி வந்து கொடுக்குறாங்க. 360 டிகிரி கேமரா வசதியும் வந்து தராங்க. இந்த காரோட ப்ரைஸ் பார்த்தோன்னா 30லேருந்து 35 லட்சம் ரூபாய் விலையில் இந்தியாவில் வந்து விற்பனைக்கு வரதா இருக்குது. அடுத்த அப்டேட் பார்த்தோன்னா டொயோட்டா அப்படின்னு சொன்னாலே எல்லாத்துக்கும் முதல்ல ஞாபகத்துக்கு வர்றது இன்னோவா தான். ஏன்னா இன்னோவா பொறுத்த வரைக்கும் மாதம் மாதம் டொயோட்டா நிறுவனத்தில் அதிகமாக விற்பனையாகக்கூடிய மாடல் மட்டும் வந்து கிடையாது, அவங்களுடைய ஒரிஜினல் மாடலும் கூட. அது என்னப்பா ஒரிஜினல் மாடல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜென்ரலாகவே வந்து டொயோட்டா கார்கள் அப்படின்னாலே விலை அதிகமாக இருக்கும். இப்போ அந்த இன்னோவா அப்படிங்கிறது அவங்களுடைய ஓன் தயாரிப்பு. இப்போ இன்னோவாவை தாண்டி விலை கம்மியாக சில மாடல்கள், சில கார்கள் டொயோட்டா நிறுவனத்தில் வந்து இருக்குது. அது எல்லாமே வந்து மாருதி நிறுவனத்தினுடைய ரீபேட்ச்டு கார்கள் தான். ஏன் அப்படின்னா இப்போ இந்தியாவில் வந்து ப்ரீமியம் கார்களை விற்பனைக்கு கொண்டு வராங்க அப்படின்னா பெருசாக வந்து ஹிட் அடிக்காது. அப்போ வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் அது வந்து இருக்கணும். அதனால தான் மாருதி காரை அப்படியே ரீபேட்ச் பண்ணி டொயோட்டா நிறுவனம் இந்தியாவில் வந்து விற்பனை பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த வகையில் கடந்த மாதம் அக்டோபரில் ஃபெஸ்டிவல் டைமில் பார்த்தீங்கன்னா இன்னோவா காரையே பீட் பண்ணுற மாதிரி ஒரு காருக்கு நல்ல வரவேற்பு வந்து கிடச்சிருக்கு. கடந்த மாதம் வந்து நம்ம இன்னோவாவில் கிறிஸ்டாவும் சரி ஹை கிராஸும் சரி ரெண்டுமே சேர்த்து 11,089 யூனிட்ஸ் வந்து விற்பனை ஆயிருந்துச்சு. அதுவே இன்னொரு புறம் அர்பன் க்ரூசர் ஹைரைடர் மாடல் எடுத்தோன்னா 11,555 கார்கள் வந்து விற்பனையாகி முதல் இடத்தை வந்து பிடிச்சிருக்கு. இப்போ இந்த டேட்டாவை இன்னும் கொஞ்சம் நம்ம அதிகப்படுத்தி பார்த்தோன்னா, இப்போ நம்ம ஏப்ரல்லேருந்து அக்டோபர் வரைக்கும் எடுத்துக்கிட்டோன்னா ஒரு 7 மாதம் பீரியட் எடுத்தோன்னா அதில் இன்னோவா தான் அதிகமாக சேல் ஆயிருக்கு. 64,678 யூனிட்ஸ் வந்து விற்பனை ஆயிருக்கு. அதுவே ஹைரைடர் பொறுத்த வரைக்கும் 56,754 யூனிட்ஸ் மட்டும்தான் விற்பனை ஆயிருக்கு. அப்போ வந்து எல்லா மாதமும் ஃபஸ்ட்டு வரல, பட் முதன் முறையாக டொயோட்டா நிறுவனத்தில் இன்னோவா காரை விட அதிகமாக விற்பனையான காராக இந்த ஹைரைடர் அப்படிங்கிற கார் வந்து மாறி இருக்கு. அதுவும் வந்து கடந்த மாதம் நடந்திருக்கு. இன்னொரு ரிப்போர்ட்டையும் நம்ம வந்து பார்க்கணும். இப்போ கடந்த வருஷத்தோட கம்பேர் பண்ணுறப்ப இன்னோவாவுக்கு ஃபெஸ்டிவல் டைமில் இந்த வருஷத்தில் 5% மட்டும்தான் சேல்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பட் அதுவே ஹைரைடர் காரை பொறுத்த வரைக்கும் 57% வந்து சேல்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ டொயோட்டா அப்படின்னு சொன்னாலே இன்னோவா தான் எல்லாத்துக்கும் ஞாபகத்துக்கு வரும். இன்னோவா தான் சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு காராக வந்திருக்கு. இப்போ இன்னோவாவை தாண்டி ஹைரைடர் காரும் பார்த்தீங்கன்னா அந்த லிஸ்ட்டில் வந்து இடம் பிடிச்சிருக்கு. அடுத்த அப்டேட் பார்த்தோன்னா எம்ஜி நிறுவனம் வந்து ஹெக்டர் காரில் இப்போ ஃபேஸ் லிஃப்ட் அப்டேட் வந்து கொடுக்க போகிறாங்க. ஹெக்டர் காரை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து வந்து வீழ்ச்சியில் தான் அந்த பிராண்டே வந்து போயிட்டுருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா கடந்த 1 இயராக போன வருஷம் 2024 நவம்பரில் எடுத்துக்கிட்டு இந்த வருஷம் அக்டோபர் 2025 வரைக்கும் இந்த ஒரு 1 இயர் பீரியட் எடுத்தோம் அப்படின்னா எல்லா மாதமுமே விற்பனை பார்த்தீங்க அப்படின்னா சரிவை தான் வந்து சந்திச்சிருக்கு. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா 2023லேருந்து 2024 வரைக்கும் பீரியடில் வந்து 21,474 கார்களை வந்து விற்பனை பண்ணியிருந்தாங்க. பட் இப்போ லாஸ்ட் 1 இயரில் 8,414 கார்கள் மட்டும்தான் வந்து விற்பனை பண்ணியிருக்காங்க.
லாஸ்ட்டு 1 இயர் அந்த ஒரு 12 மாதமுமே பார்த்தீங்கன்னா விற்பனை வந்து வீழ்ச்சியில் தான் வந்து போயிருக்கு. இப்போ கடந்த அக்டோபர் 2025 எடுத்துக்கிட்டோன்னா வெறும் 225 கார்கள் மட்டும்தான் வந்து விற்பனை ஆயிருக்கு. அதுவே வந்து கடந்த வருஷம் அக்டோபர் போனோம்னா 1224 கார்கள் வந்து விற்பனை ஆயிருந்துச்சு. அப்போ இந்த வருஷத்தில் விற்பனை அப்படிங்கிறது ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கு. அதனால இந்த காரில் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபேஸ் லிஃப்ட் அப்டேட் வந்து கொடுக்க போகிறாங்க. பட் இந்த ஃபேஸ் லிஃப்ட் அப்டேட்டில் அவங்களுக்கு பெருசாக வந்து வளர்ச்சி வருமா, சேல்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகுமா அப்படின்னா டவுட்டு தான். ஏன்னா பெருசாக அவங்க வந்து எந்த ஒரு சேஞ்சஸுமே வந்து பண்ணலை. சில விஷயங்கள் மட்டும்தான் வந்து மாற்றுறாங்க. மெயினாக 19 இன்ச்சில் வந்து வீல் வந்து கொடுக்குறாங்க. இப்போ இந்த செக்மெண்ட்டில் சியாரா காரில் மட்டும்தான் 19 இன்ச்சில் வீல் வந்து வருது. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம ஹெக்டர் கார்லையுமே வந்து 19 இன்ச்சில் வீல் வந்து கொண்டு வர போகிறாங்க. இதை தாண்டி கிரில் செட்டப் வந்து நமக்கு வந்து ஒரு ரீஃப்ரெஷ் டிசைனில் வந்து கொடுக்குறாங்க. கிரில் செட்டப் நமக்கு வந்து புதுசாக வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஃப்ரண்ட்டு மற்றும் ரியரில் பம்பரோட செட்டப் வந்து மாற்றுறாங்க. இப்போ இந்த விஷயங்கள் மட்டும்தான் நமக்கு வந்து சேஞ்ச் ஆகுது. இதை தாண்டி நம்ம வந்து இன்டீரியராக போனோம் அப்படின்னா 14 இன்ச்சில் இன்ஃபர்டைன்மெண்ட் ஸ்க்ரீன் வந்து வரும். அதில் வந்து டச் ரெஸ்பான்ஸ் வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணுறாங்களாம். அதேமாதிரி ஃபிசிக்கல் பட்டன்ஸ் பார்த்தீங்கன்னா கிளைமேட் கண்ட்ரோலுக்கு வர மாதிரி வந்து கொடுக்குறாங்க. ஸோ சேஞ்சஸ் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த விஷயங்கள் மட்டும்தான் நமக்கு வந்து மாறுது. பவர் ட்ரெயின் வந்து சேம் பவர் ட்ரெயின் தான் வந்து கொடுக்குறாங்க. ஸோ சின்னதாக வந்து சேஞ்சஸ் பண்ணி ஃபேஸ் லிஃப்ட் மாடலை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. சேல்ஸ் என்ன மாதிரி போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். ஃபைனல் அப்டேட் எடுத்துக்கிட்டோன்னா வரப்போகிற 27ஆம் தேதி mahindra நிறுவனம் XEV 9S அப்படிங்கிற காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இது வந்து mahindra பொறுத்த வரைக்கும் எலக்ட்ரிக்கில் ஒரு 3 ரோ வர மாதிரி ஒரு 7 சீட்டர் செக்மெண்ட்டில் முதல் காராக விற்பனைக்கு வந்து வரப்போகுது. இப்போ இதற்கு முன்னாடி நம்ம எடுத்துக்கிட்டோன்னா B6 அப்படிங்கிற ஒரு காரையும் XEV 9e அப்படிங்கிற ஒரு காரையுமே விற்பனைக்கு வந்து கொண்டு வந்தாங்க. ஓவராலாக அந்த எலக்ட்ரிக் லைனப்பில் மூணாவது காராக அந்த 9S அப்படிங்கிற ஒரு கார் வந்து இணைஞ்சிருக்கு. இப்போ இந்த கார் பற்றின ஒரு டீசர் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் வந்து சில விஷயங்கள் நமக்கு வந்து தெரியுது. அதில் மெயினான ஒன்று வந்து பாஸ் மோட் அப்படிங்கிற ஒரு ஃபங்க்ஷன் வந்து நமக்கு வந்து தராங்க. இது வந்து XEV 700 இருந்த ஒரு ஃபங்க்ஷன் தான். நம்ம வந்து ரெண்டு விஷயத்தை, ஒன்று வந்து பேக் ரெஸ்ட்டு, இன்னொன்று வந்து சீட்டோட பேஸு, இது ரெண்டையுமே பார்த்தீங்கன்னா ஸ்விட்ச் பேனல் மூலமாக நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். அந்த ஒரு வசதி வந்து வருது. அதேமாதிரி இந்த காரில் பெனரோமிக் சன்ரூஃப் வசதி வந்துடுது. பேஜ் கலரில் பார்த்தீங்கன்னா நமக்கு இன்டீரியர்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஃப்ரண்ட்டில் வந்து வென்டிலேட்டட் சீட் வசதி வந்து கொடுக்குறாங்க. இந்த ஃபீச்சர்ஸ்லாம் வந்து கன்ஃபார்மாக இருக்க போகுது. அந்த டீசரில் அதை நம்மளால் வந்து தெளிவாக பார்க்க முடியுது. 9e காருக்கு மேலே தான் இந்த 9S அப்படிங்கிற காரை வந்து பொசிஷன் வந்து பண்ணுறாங்க. இந்த காரோட எக்ஸ்பெக்டட் ப்ரைஸ் வந்து 21லேருந்து 30 லட்சம் ரூபாய் விலையில் விற்பனைக்கு வரதா இருக்குது. நன்றி.